ஹாய் கைஸ் வெல்கம் பேக் டு விஷம்பி சேனல் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கைஸ் அண்டர் ஃபோர்ட்டி தௌசண்ட் ருப்பீஸ் உள்ள லேப்டாப் தான் வந்து நம்ம இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம் ஓகே ஸோ ஃபஸ்ட்டு லேப்டாப் பார்த்தீங்கன்னா வந்து ஏசர் ஆஸ்பெல் இட்டு உள்ளது இல்லை வந்து ஏஎம்டி ரைஸ் ஃபைவ் உள்ள ஃபைவ் ஃபைவ் ஜீரோ யூ உள்ளது ப்ரீமியம் தின் அண்ட் லைட்ய் உள்ளதா சிக்ஸ்டி ஜிபி ரேம் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபிஎஸ்எஸ்ட்டி விண்டோஸ் இலவன் ப்ரீ இன்ஸ்டால் உள்ளதான் அது சேர்த்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சு உள்ள ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே மெட்டல் பாடி ஸ்டீல் கிரே உள்ளது இப்போது இது எக்ஸாக்டோட பிரைஸ் வர பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் கைஸ் நெக்ஸ்ட் வந்து டெல் உள்ள ஃபிஃப்டீன் லேப்டாப் உள்ளது இது வந்து இன்டெல் கோர் ஐ த்ரீ உள்ள ஒன் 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 ஃபைவ் ஜி ஃபோர் உள்ள எயிட் ஜிபி டூ ஒன் டிபி உள்ள ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி உள்ள எஸ்எஸ்டி ஃபிஃப்டீன் டி பாயிண்ட் சிக்ஸ் இன்ச் உள்ள ஃபுல் ஹெச்டி உள்ள டிஸ்பிளே அதை சேர்த்து கம்ஃபர்டபிள் வியூ அண்ட் மொபைல் கனெக்ட்டு இல்லை வந்து உங்களுக்கு ப்ரீ பிரீஇன்ஸ்டால் விண்டோஸ் லெவன் எம்எஸ்ஓ டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஒரு ஃபிஃப்டி மந்த் மேக் கேஃபே ஸ்பில் ரெசிஸ்டன்ட் கீபோர்டு கார்பன் தின் அண்ட் லைட் வெயிட் உள்ள ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டி நன் கேஜிஸ் உள்ளது இதோட பிரைஸ் பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் பிரை பார்த்தோம்னா தேர்ட்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் கைஸ் ஓகே நெக்ஸ்ட் லேப்டாப் பார்த்தீங்கன்னா லினோவா ஐடியா பேட் ஸ்லிம் ஒன்னு உள்ளது ஏன்டி ரைஸ் அண்ட் ஃபைவ் உள்ளது அது சிட் ஃபிஃப்டீன் பாய்ண்ட் சிக்ஸ் இன்சூல்ல ஃபுல் ஹெச்டி உள்ள டிஸ்ப்ளே தின் அண்ட் லைட் வெயிட்டு உள்ள லேப்டாப்பு எயிட் ஜிபி ரேமு ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி எஸ்எஸ் டி இன்ஸ்டால் ஆஃப் விண்டோஸ் லெவன் ஆஃபீஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஒர்க்கு ஒன் இயர் வேறெண்டி ப்ளஸ் எய்ட் டிபி இல்லை வந்து க்ரவுட் க்ளே கலராக உள்ளதா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கேஜிஸ் உள்ளது இதோட லேப்டாப்போட வெயிட்டு இதோட ப்ரைஸோட பார்த்தன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் ப்ரைஸ் வந்து தர்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் 90 rupees guys லேப்டாப் வந்து ஆசஸ் விவோ புக் பிப்டீன் உள்ளது இன்டெல் கோர் ஐ த்ரீ உள்ளது டுவெல்த் ஜெனரேஷன் ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஸ் உள்ள ஃபுல் ஹெச்டி ஒரு டிஸ்பிளே தின் அண்ட் லைட் உள்ள லேப்டாப் அதே சேர்த்து எயிட் ஜிபி ரேம் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி ஜிபிஎஸ்எஸ்டி இன்டிகிரேட்டட் கிராஃபிக்ஸ் விண்டோஸ் லெவன் ப்ரீ இன்ஸ்டால் ஆஃபீஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அலெக்சா பில்டினு இருக்கு எஃபி சென்சாரும் ப்ளூ கலர் உள்ளதும் ஒன் பாயிண்ட் செவன் கேஜிஸ் உள்ள லேப்டாப்போட வெயிட் இதோட ப்ரைஸோட பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் கைஸ் நெக்ஸ்ட் வந்து லேப்டாப் உள்ள டுவெல்த் ஜெனரேஷன் இன்டெல் கோர் ஐ த்ரீ உள்ளதான் இல்லை வந்து ஃபோர்டின் இன்ச்சு உள்ள லேப்டாப்போட ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேட் இன்ச்சு அதே சேர்த்து வந்து எயிட் ஜிபி டிடிஆர் ஃபோரும் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபிஎஸ்எஸ்டி இன்டெல் யூஎஸ் டி கிராஃபிக்ஸ் இருக்கு தின் ஹேண்ட் லைட் வெயிட் உள்ளதூல் ஸ்பீக்கர்ஸ் ப்ரீ இன்ஸ் இன்சா விண்டோஸ் இலவன் எம்எஸ் ஆஃபீஸ் உள்ள டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சில்வர் கலர் உள்ள ஒன் பாயிண்ட் டூ ஃபோர்ட்டி சிக்ஸ் கேஜிஸ் உள்ள லேப்டாப் எடுப்பிட்டு இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்

ஃபுல் ஹெச்டி உள்ளதா சிக்ஸ்டி ஹவர்ஸ் உள்ள லேப்டாப்பு சிக்ஸ்டீன் ஜிபி அது சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி என்விஎம்இ எஸ்எஸ்டி உள்ளதா ப்ரீ இன்ஸ்டால் விண்டோஸ் லெவன் இன்டெல் யூஹெச்டி கிராஃபிக்ஸு கிளாசிக் பிளாக் கலர் உள்ளதும் ஒன் பாயிண்ட் செவன் கேஜிஸ் உள்ளது இதோட லேப்டாப் ஒரு வெயிட்டு இதோட ப்ரைஸ் உள்ள பார்த்தோம்னா வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் ஆனால் இதோட எஃபெக்டிவ் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் கைஸ் நெக்ஸ்ட் வந்து ஆசஸ் விவோ புக் உள்ள கோ ஃபோர்டீன் உள்ளது இல்லை வந்து ஏஎம்டி ரைசன் ஃபைவ் உள்ள ப்ராசஸர் ஃபோர்டீன் இன்ச் உள்ள ஃபுல் ஹெச்டி

கேஜி உள்ளது தான் லேப்டாப்போட வெயிட்டு இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ் ஓகே நெக்ஸ்ட் லேப்டாப் வந்து ஹெச்பி லேப்டாப் ஃபிஃப்டின் எஸ் ஜெனரேஷன் இன்டெல் கோர் உள்ளது 15.6 பாயிண்ட் சிக்ஸ் உள்ள ஃபுல் ஹெச்டி உள்ள டிஸ்பிளே எயிட் ஜிபி டிடிஆர் ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் graphics ஜிபி எஸ்எஸ்டி இன்டெல் thin கிராஃபிக்ஸும் lightweight கேபி லைட் உள்ளது டியூல் ஸ்பீக்கர்ஸ் விண்டோஸ் லெவன் ப்ரீ இன்ஸ்டாலும் உள்ளதான் எம்எஸ் Office டூ தௌசண்ட் சில்வர் உள்ளது வெயிட்

Bye guys!